ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணியளவில் ராமர் கோயில் பாளையங்கோட்டை பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான பொங்கல் சாம்பார் சுமார் நூற்று நாற்பது நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் வைத்தீஸ்வர மெடிக்கல் மூலகருப்பட்டி இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குட்டில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சுப்பிரமணியன் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து மூன்று ஆறு ஆறு நான்கு ஏழு இரண்டு நன்றி வணக்கம்